Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் வருகின்ற பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் புத்தாண்டு பலன்கள் சித்திரை மாதம் தொடங்குகிறது. சித்திரை முதல் பங்குனி மாதம் வரையே தமிழ் ஆண்டுகள் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இந்த வருடம் விசுவாவசு என்ற பெயரிலே அந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அதுக்குண்டான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் தான் சொல்ல போகிறோம். இது ஒரு நல்ல ஆண்டாக விளங்கப் போகிறது. எல்லோருக்கும் ஒற்றுமை, எல்லோருடையுமே அன்பு, பாசம், பரிவு, நற்குணங்கள் எல்லாமே இந்த தமிழ் புத்தாண்டு வருடத்திலிருந்து ஆரம்பிக்கப் போகிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த வகையிலே குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு வருடம் கடந்து சென்று விட்டது. அந்த குரோதி வருடத்தில் பார்த்தீர்களானால் நிறைய போட்டி, பொறாமை, ஒருவர் பற்றி ஒருவர் விமர்சனம் செய்வது, வழக்குகள் தொடுப்பது, பேசினாலே வழக்கு, போராட்டம் செய்தால் வழக்கு, நின்றால் வழக்கு, நடந்தால் வழக்கு, இப்படி எல்லாமே வழக்குகள் ஏற்பட்டு பலவிதமான போராட்டங்களை, பிரச்சனைகள் மக்கள் சந்தித்தனர். அந்த குரோதி வருடம் முடிந்துவிட்டது. இப்போது visuvavasu வருடம் பிறந்து பிறக்கப் போகிறது. இந்த வருடத்திலே அதெல்லாம் மறந்து எல்லோருடையுமே மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவோம். முதல்ல அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லா மதமும் நம் சம்மதம் தான், எல்லா மதமும் ஒன்று, எல்லா தெய்வமும் ஒன்று. எப்படி இந்து மதத்திலே பல்வேறு பெயர்களிலே தெய்வங்கள் விளங்குகிறதோ ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு சக்தி உண்டு. சில தெய்வங்கள் இப்போ உலகிலே அவதார புருஷர்களை பிறந்து எல்லோருக்கும் அருள் செய்து மறைந்திருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இதுதான் உண்மையான விஷயம். அதன்படி பார்த்து இந்த வருடம் எல்லோரும் அன்பாக, ஆதரவாக, பரிவாக, பாசமாக இருக்க வேண்டும். இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்ற தினத்திலே மேஷராசியிலே சூரியன் இருப்பார். எப்பொழுதுமே சித்திரை மாதத்திலே மேஷராசியிலே சூரியன் இருப்பார் என்பது உண்மையான விஷயம். அப்போது அந்த சூரியன் உச்சம் பெற்று விளங்குகிறார். மேஷத்திலே சூரியன் உச்சம். அடுத்ததாக ரிஷபத்திலே குரு பகவான் இருக்கிறார். கடகத்திலே செவ்வாய் பகவான் நீசம் பெற்று விளங்குகிறார். அடுத்ததாக கன்னி ராசியிலே கேது பகவான் இருக்கிறார். அதன் பிறகு துலா ராசியிலே சந்திரன் இருந்து வருகிறார். அதன் பிறகு மீன ராசியிலே சனி, ராகு, சுக்கிரன், புதன் இவ்வாறாக இந்த கிரகங்கள் அந்த தமிழ் புத்தாண்டு தினத்திலே இருக்கப்படுகிறது. அதற்குண்டான பலன்கள் பொது பலன் தான் இப்போ சொல்ல இருக்கும். அந்த பொது பலன் பார்க்கும் பொழுது சூரியன் உச்சம் பெற்று மேஷராசியில் இருப்பதாலும் நிறைய அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் காணப்படும், நிர்வாகத்திறமை வெளிப்படும், நிர்வாகத்தில் இருப்பவர்கள் சிறந்து விளங்குவார்கள், யாரை கண்டும் எதை கண்டும் அஞ்ச மாட்டார்கள், மக்கள் எல்லோரும் தைரியத்தோடு நிற்பார்கள், எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற மனப்போக்கு நிலவும். குரு ரிஷபத்தில் இருப்பதால் பணவரவுகள் வந்து சேரும், நல்ல வாழ்க்கை வசதிகள் பெருகும், எல்லாவற்றிலுமே சிறந்து விளங்கப் போகிறீர்கள். இருந்தாலும் கடகத்திலே செவ்வாய் நீசம் பெற்றிருக்கிறார் அல்லவா? அப்பொழுது செவ்வாய் சக்தி இழந்திருக்கும் பொழுது செவ்வாய்க்கு காரகத்துவமான வீடு, மனை, மனைன்றது பூமி கூட சொல்லலாம், அந்த மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விவசாயம், தீயால் ஏற்படும் தொழில்கள், அது அது மூலியமாக நடத்தக்கூடிய வியாபாரங்கள் இதெல்லாமே சற்று வீழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறது, விலை குறைவாக இருக்கும். அப்பொழுது இந்த செவ்வாய் கடகத்தில் இருக்கிற காலகட்டத்திலே இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது சொல்லப்படும். அடுத்ததாக கன்னியிலே கேது இருந்து கல்வியிலே வளர்ச்சியை கொடுப்பார். புதிய கல்விக் கொள்கை கண்டிப்பாக நிலைநிறுத்தப்படும். அதன்படி மாணவ மாணவிகள் எல்லாம் பயன்பெற்று விளங்கப் போகிறார்கள். அடுத்ததாக துலாத்திலே சந்திரன் இருக்கிறார். துளாராசியிலே சந்திரன் இருக்கும்போது பெண்களுக்கான கை ஓங்கியிருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டிற்கு அப்புறம் பெண்கள், குழந்தைகள் எல்லாமே நல்ல நிலைமைக்கு வருவார்கள். அவர்களுடைய முன்னேற்றம் சிறந்து விளங்கும். அவர்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். எல்லாமே நல்லபடியாக நடக்கப் போகுது. அடுத்ததாக மீனத்திலே சனி பகவான் பெயர்ச்சியாகி இருக்கிறார். கூட ராகுவுடன் இருக்கிறார். சுக்கிரன் புதனும் இருக்கிறார்கள். அப்பொழுது சனியுடன் ராகு சேர்ந்திருக்கிறபடியால் பல்வேறு விஷயங்களுக்கு தடைகள், தாமதங்கள் ஏற்படும். ஒரு விஷயத்தை முடிக்கணும்னா ஒரு தடை ஏற்பட்டு தாமதம் ஏற்பட்டு தான் முடிவுக்கு வரும். அது அந்த கிரகத்துடைய சேர்க்கையுடைய ஆதிபத்தியமாக விளங்கப்படுகிறது. இருந்தாலும் சுக்கிரன் உச்சம் பெற்றும் புதன் நீசம் பெற்றும் நீச பங்க ராஜயோகம் ஏற்படுகிறது. நீச பங்க ராஜயோகம் ஏற்படுதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அப்போது புதனும் சுக்கிரன் சேர்ந்து அந்த யோகத்தை கொடுக்குறாங்க. புதனும் சுக்கிரன் சேர்ந்து யோகத்தை கொடுக்கறதுனால புதன் புதனுக்கு உண்டான ராசிகளான மிதுனம், கன்னி, சுக்கிரனுக்கு உண்டான ராசிகளான ரிஷபம், துலாம், இந்த நாலு ராசிக்காரர்களுமே நல்ல பலனை அனுபவிக்கப் போகிறார்கள். ஏன்னா அந்த நீசபங்க ராஜயோகம் அவங்களுக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்குது. எல்லோருக்குமே அந்த பலன் கிடைக்கும். இருந்தாலும் குறிப்பாக இந்த நான்கு ராசிகளுக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. இதுவாறு இந்த பொது பலன்கள் இருந்து வருகிறது. இது இல்லாமல் மக்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வார்கள். யாருக்கும் ஆகும் எதுக்காகவும் போய் கேள்வி கேட்க மாட்டார்கள். நமக்கு நாமே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கப் போகிறது இந்த தமிழ் புத்தாண்டு தினத்திலிருந்து. அந்நிய அந்நிய இனத்தவர்கள், அந்நிய மதத்தவர்கள் அன்பு பாராட்டி வருவார்கள், ஒருவருக்கு உதவி செய்து கொள்வார்கள். இதெல்லாமே இந்த தமிழ் புத்தாண்டத்திலே நடக்கும். பொதுவாகவே இந்த கிரகங்களை வைத்து பார்க்கும்பொழுது ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும். அப்போது இன்னொரு விஷயம் பார்த்தீர்களானால் தவறு செய்தவர்கள் தண்டனைக்குள்ளாவார்கள். ஏனென்றால் சனி பகவான் மீனராசியிலே இருப்பதால், குரு குருவோட வீட்டில் இருப்பதால் அந்த சனி பகவான் நீதி, நேர்மை, சத்தியம் தவறாதவர். அப்போது குரு வந்து போதனை செய்பவர். அப்போது குரு நல்ல நல்ல கிரகம் தான், சுப கிரகம். அப்போ நல்லது செய்தால் நல்லது நடக்கும், கெட்டது செய்தால் கெட்டது நடக்கும். தீய வழியில் போகாமல் இருந்தாலும், கெட்ட பழக்கத்தில் ஏற்படாலும், தீய ஒரு சேர்க்கை ஏற்படாமல் இருந்தால் நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ்ப்பீங்கன்னு சொல்லி கன்னிராசி நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான தமிழ் புத்தாண்டு பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போ கன்னிராசிக்கு சொல்ல போகிறேன். கன்னிராசி பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அது இல்லாமல் இப்போது ஆறில் இருந்த சனி பகவான் ஏழுக்கு வந்துட்டார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வந்துட்டார். சனி, ராகு, சுக்கிரன், கேது, சுக்கிரன், புதன் இருக்காங்க. அது இல்லாமல் உங்கள் ராசியிலே கேது இருக்கார். அவரும் ஒரு ரெண்டு ஒரு மாதங்களுக்கு அப்புறம் மாறிடுவார். உங்கள் ராசியிலேருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். அது இல்லாமல் பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் நேசப்பட்டிருக்கார் இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கிறது.
அது இல்லாமல் இரண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இந்த மாதிரி ஒரு கிரக நிலை தான் இப்போ ஆரம்பித்து நடந்துட்டுருக்கு தமிழ் புத்தாண்டு. அப்போ பெரும்பாலும் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் நடப்படும்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாக ஏழாம் இடத்துல இந்த கிரகங்கள் சேர்க்கை இருக்குது. இந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்து நீசபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இதில் முதல்ல ப்ளஸ்ஸை பார்ப்போம், நல்லதாக நடக்கும். அப்போது சுக்கிரனும் புதனும் சேர்ந்து நீசபங்க ராஜயோகம் ஏற்பட்டிருக்கும் போது அது ஏழாம் இடத்துல விளங்கக்கூடியதால் கணவன் மனைவி உறவு ரொம்ப பலப்படும். இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த புத்தாண்டு ஆரம்பித்த உடனே நீங்கள் உத்தியோகம் போகிறதுனால கூட சரி, ஏதோ தொழில் பண்ணணும்னு நினச்சின்னா கூட, உத்தியோகத்தை விட்டு வந்தால் கூட வந்து கணவனும் மனைவியும் சேர்ந்து தொழில் பண்ணலாம். அப்போது ஒருத்தருக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் ஆகிடலாம். கணவன் மனைவி நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்க. லைஃப் பார்ட்னரும் அவங்கள தான் இருப்பாங்க, பிஸ்னஸ் பார்ட்னரும் அவங்க தான் இருப்பாங்க. அந்த விஷயம் தான் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது. அப்போ இதுக்கப்புறம் பண்ணாதவங்க பண்ணிங்க. அதுக்குண்டான விஷயம் இப்போ நான் நேரங்காலம் நேரங்காலம் தான் அந்த நிலைமை நடத்தக்கூடியது. அப்போ எங்களை மாதிரி ஜோதிடர்கள் சொல்லும்போது அது நீங்கள் கேட்டு கவனமாக தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வழிகாட்டி அதுன்னு சொல்கிறோம், உங்களை மேலே கரையேற்றத்துக்கு தானே இதெல்லாம் சொல்லிட்டு வரோம். அப்போ நீங்கள் கணவன் மனைவி சேர்ந்து தொழில் பண்ணலாம், வியாபாரம் பண்ணலாம், இல்லை ஒரு இடத்துல வேலை பார்க்கணும்னா கூட மாற்றிக்கலாம். சரியாக சில தனியார் நிறுவனங்களை பார்த்தீங்கன்னாக்கா கணவன் வேலை செய்கிற இடத்துல மனைவி இருப்பாங்க, மனைவி வேலை செய்யல கணவன் இருப்பாங்க. அது மாதிரிலாம் நடந்திருக்கு. அது மாதிரி செஞ்சுக்கலாம். வீட்டிலையும் நெருக்கமாக இருக்கணும், தொழில் தொழில் பண்ணுறதுல நெருக்கமாக இருக்கணும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு சுக்கிரன் இரண்டு குறைவராக வராரு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது குறைவராக வரார். அப்போது இரண்டுக்கு ஒம்பதுக்கும் போது நல்ல பலன் தான் கொடுப்பார். நிறைய பண விஷயங்கள், வரவு செலவுகள்லாம் பார்ப்பீங்க, வந்துடும். நிறைய பயணங்கள் போயிட்டு வருவீங்க, வெளியூர் பயணமாக அமையாது, வேண்டுதல் பிரார்த்தனை கூட நிறைவேற்றுவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அடுத்து அவங்க ராசியாதிபதி புதன் தானே, அந்த புதனும் யோகம் பெற்று விளங்குறார் இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்ப காலத்தில். அப்போது அந்த புதனுடைய ஆதிபத்தியத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு ராசாதிபதியும் புதன் தான், ஜீவனாதிபதியும் புதன் தான். அப்படி தான் அமையுது கன்னிராசி. அப்போது உங்களுடைய சுய முயற்சியாலும் தன்னம்பிக்கையாலும் நீங்கள் திட்டம் போட்டு அதை வழிபடுவதாலும் கண்டிப்பாக நல்லது நடக்கும், சக்ஸஸ் ஆகிடும். பிளான் சக்ஸஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி நடக்க போகுது உங்களுக்கு. போட்டா போட்டி இருந்தாலும் பொறாமைப்பட்டாலும் எது இருந்தாலும் நீங்கள் அதிலேருந்து ஜெயிச்சு வந்துடுவீங்க. இருந்தாலும் ஏழுக்குரிய அந்த கண்டக சனியுடைய பலன் கண்ட கிடைக்க தான் செய்யும். கண்டக சனின்ற போது சில சில இப்போ நான் சொன்னேன் இல்லையா, கணவன் மனைவிக்குள்ளே சில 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 சிலப்புகள் மனஸ்தாபங்கள் வரதான் செய்யும், கருத்து வேறுபாடு, அதெல்லாம் நீங்கள் கவன் கண்டுக்கூடாது, கவனமாக இருந்து பார்த்துக்கணும். தொழில் கூட்டாளி பங்குதாரர்களுக்கும் அப்படி தான் வரும், அதையும் கவனமாக பார்த்துக்கணும். பிரயாணங்களிலும் பிரச்சனைகள் வரும், அதையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். பொருள் இழப்பு வரலாம், அது இல்லாமல் சில சில உடல் சோர்வுகள், உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பிரச்சனைகள் வரலாம். அதெல்லாம் பார்த்து நடந்துக்கணும். அது இல்லாமல் கன்னிராசிக்காரன் பார்க்கும்போது உங்களுக்கு பெண்கள் வகையில் கொஞ்சம் கை ஓங்கி இருக்கும். கன்னிராசி பெண்கள் சொல்கிறத கேட்குற மாதிரி இருக்கும். அவங்களுடைய விசேஷமான அதீத புத்தியால் சில நல்ல விஷயங்கள்லாம் பண்ணி வெற்றி பெற்று காட்டுவாங்க. அது மாதிரி நடக்கும். அது இல்லாமல் நிறைய இடம் போயிட்டு வருவீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு மூணு மாதங்கள் நல்லா ஊர் போயிட்டு பிளான் பண்ணி சக்ஸஸ் பண்ணி அப்புறமா வந்து உட்காந்துப்பீங்க. அப்புறம் சரியாயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்பயுமே ஒரு நம்ம ஒரு செயலை ப செயல்படுத்திட்டோம்னா அதனுடைய பலன் கண்டிப்பாக கிடச்சிரும். அது பண்ண ஆரம்பிக்கிறது வரைக்கும் தான் கஷ்டம். ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சரியாயிடும். எதுவும் இருந்தாலும் ஒரு தொழிலோ வியாபாரமோ எது பண்ணாலுமே ஆரம்பிச்சுட்டு நீங்கள் அமர்ந்துக்கலாம் முதல் மூன்று மாதங்களுக்குள்ளே. அப்போ கண்டிப்பாக நல்லா நடக்கும். அப்போ இந்த தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு தொடக்கம் நல்லா தான் இருக்கும். அதனால் அந்த தொடக்கத்தில் ஒரு பிள்ளையார் சுழி போட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது இல்லாமல் இந்த கன்னிராசியில் பிறந்த அரசியல்வாதிகளாகட்டும், சினிமா சினிமாவில் இருக்கிறவங்களாகட்டும், அவங்க கூட இந்த மாதிரி முதல்ல ஆரம்பத்தில் ஒரு தொடக்கத்தில் ஈடுபட்டு பிளான் பண்ணி காய் நகர்த்தி யார் எப்படி பண்ணணும் என்ன செய்யணும் எல்லாமே பண்ணி வச்சிட்டிங்கன்னா வரக்கூடிய காலங்கள் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி மாணவன் பார்த்தீங்கன்னாக்கா படிப்பு நல்லா தான் இருக்கும். ஏன்னா ராசிபதி புதன் தானே, அவர் நீசம் பெற்று யோ யோகத்தோடு விளங்குறதுனால நல்ல படிப்பு வரும். கன்னிராசிக்காரங்க இந்த தமிழ் புத்தாண்டு பலனில் பார்க்கும்போது அந்த படிப்பு மூலிமா நல்ல பதவிகள் கிடைக்கும், நல்ல வருமானம் கூடும், நல்ல வேலை கிடைக்கும், இது மாதிரிலாம் கிடைக்கும். பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆராய்ச்சி படிப்பெல்லாம் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். அதை நீங்கள் பயன்படுத்திங்க. அது எந்த துறையாக இருக்கலாம், அந்த துறையில் ஈடுபட்டு ஆராய்ச்சி பண்ணி அதில் ஒரு சாதனை பண்ணுவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு தொழில் கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும், அதில் வருமானமும் கிடைக்கும். பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்களுக்கு வாக்கு சாதுரியம் உண்டு. தன்னுடைய பேச்சு திறமையாலே முன்னேற்றம் வருவார். அதை இப்போ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக பயன்படுத்தி அதில் வெற்றி பெறலாம். யாரிடம் எப்படி பேசணும்னு மட்டும் தெரிஞ்சிட்டால் போதும், அவ்வளோதான். அது இல்லாமல் இந்த கன்னிராசியில் பிறந்திருந்த பிறக்கக்கூடிய பிறந்திருந்த விவசாயிகள்லாம் பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு உழைக்கணும்னா கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேற்றம் ஆகணும். கூட்டு முயற்சி தான் பலன் தரும். விவசாயிகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து விவசாய சங்கம்லாம் இப்போ இருக்குது, எல்லாத்துக்குமே சங்கம் இருக்குது. அது மாதிரி விவசாயங்களும் சங்கம் இருக்குது. அந்த சங்கத்தில் சேர்ந்து சங்க உறுப்பினர்களுடைய ஆலோசனை கேட்டு அதுபடி நடந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வருமானம் கூடும், உங்கள் வாழ்க்கை வரிசைகள் பெருகும்.
அது இல்லாமல் இந்த கன்னிராசிக்காரர்கள் பார்த்திங்கனாக்கா உறவினர்கள் மூலிமா கொஞ்சம் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது நெருக்கமான உறவாக இருக்கலாம், மாமன் மைத்தன் உறவு. பெரும்பாலும் மாமன் உறவு சம்மந்தப்பட்டது தான் பிரச்சனையை கொடுக்கும். அது வந்து நம்ம அத்தை வீட்டுக்காராக இருக்கலாம், அக்கா வீட்டுக்காராக இருக்கலாம், சொந்த தாய் மாமாவாக இருக்கலாம். இவங்க மூலிமா உறவுகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து போகும். நிரந்தரம் இல்லை, வந்து போகும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள். அது அந்த காலத்தை கடந்துட்டிங்கன்னா, அது நான் சொன்ன மாதிரி மூன்று மாதங்களுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய ஒரு மூன்று மாதங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயமா இருக்கும். பெரும்பாலும் ஆறு மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு படிப்படியாக முன்னேற்றங்கள் ஏற்பட்டு நல்லது நடந்துடும். செட்டில் ஆகிடுவீங்க. செட்டில் ஆகிடுனா ஒரு உங்கள் வாழ்க்கை வசதிக்கேற்ப நடந்து அதனுடைய பலனை அனுபவிச்சிருவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்பொழுது உங்கள் ராசிதிபதி புதனாக தான் விளங்குகிறார். அப்போது பெரும்பாலும் அந்த பெருமாளுடைய வழிபாடு விஸ்வரூப வழிபாடாக இருக்கணும். நின்ற கோலத்தில் இருக்கிற பெருமாளாக இருக்கணும். நல்லா ஒரு நிற்கும் கோலம். ஒரு உதாரணம் சொல்லணும்னா இப்போது பார்த்தசாரதி பெருமாள் சொல்லுவாங்க. அவர் ஜெய நல்லா நிற்கும் தோற்றத்தில் கம்பீரமாக இருப்பார் நின்றுட்டு. அப்படிப்பட்ட பெருமாள் வழிபாடு பண்ணுறது நல்லது. அதிலே காலையில் விஸ்வரூப தரிசனம் பண்ணுறது நல்லது. அது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நன்மை நடக்கும். தான தர்மங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு குழந்தைகளுக்கு நிறைய தேவையான உணவு, உடைகள் இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம். கல்விக்கு உண்டான செலவுகளை சேர்த்துக்கலாம். உங்களால் முடிஞ்சதை செய்யலாம், உங்கள் வசதிக்கேற்ப. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் பெண்களுக்கும் சுமங்கலி பெண்கள் அப்படிலாம் இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணலாம். பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்கள் ஆசிரியர்கள், போதர்கள், குருமாரெலாம் இருப்பாங்க, அவங்களுக்கு கூட உதவி பண்ணலாம். அவங்க பக்கத்தில் இருந்து அவங்க கஷ்டப்படுற மாதிரி தெரிஞ்சால் அவங்களுக்கு போய் உதவி பண்ணிட்டு வரலாம், உங்களால் முடிஞ்சது. அப்போ கண்டிப்பாக அந்த கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும். இதெல்லாம் சூட்சமான பரிகாரம் தான். இது இல்லாமல் நீங்கள் புதன் புதன் உங்கள் ராசியாக இருக்கிறனால புதன்கிழமை தோறும் தான தர்மம் பண்ணலாம், பெருமாள் கோயில் போயிட்டு வரலாம், தாயாரை வழிபடலாம். அது இல்லாமல் வந்து குழந்தைங்களுக்கு இனிப்பு வாங்கி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு இனிப்பு வாங்கி கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அது மாதிரி வாங்கி கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு வந்து உடைகள் தானம் பண்ணலாம். உங்கள் ராசிக்கும் உடைகள் தானம் வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு, அது மாதிரி செஞ்சுட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு குறைகளை தீர்ந்து நிறை தான் வரப்போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.